நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்டம் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் லாஸ்ட் ஒரு 5 to 6 டேஸா நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி 8 மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். அதோட வீடியோ எல்லா பேரும் பார்த்து இருந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணீங்க. அதன் அடிப்படையில வந்து அதிகப்படியா வந்திருக்கக்கூடிய 6 டிஸ்ட்ரிக்ட் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி முழு டீடைல்ஸும் இந்த ஒரே வீடியோல நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். சோ அந்த கமெண்ட் பாக்ஸ் பேஸ் பண்ணி அதிக கமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து எடுத்திருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்காமலே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுறீங்க. சோ அதனால உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லாம போயிடுது, எங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லாம போயிடுது. சோ அதனால உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம அப்டேட் பண்ணிருக்குமான்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்பதான் உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வேலை வந்திருக்குதான்னு சொல்லிட்டு தெளிவாகவும் புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen99650@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த 3 மெயில் ஐடி மூலமாக உங்களுடைய கொரிஸ் எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில வந்து பாத்துட்டு இருக்கிறது தான் நமது தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய 38 மாவட்டம் வரக்கூடிய எல்லா வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் இந்த சேனல்ல தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. சோ அதுதான் நம்ம வந்து ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ நம்ம எல்லா மாவட்டத்துக்கும் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம். ஆல்மோஸ்ட் 8 மாவட்டத்துக்கு வந்து பார்த்துட்டோம். அதை தவிர்த்து மத்த என்னென்ன மாவட்டங்களுக்குள்ள வேலை வந்திருக்குதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற முதல் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். இந்த சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்குது இன்னுமே. சோ ஜஸ்ட் வந்து இது வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் இப்படி சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓபன் ஆயிடும். சோ சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 4 நாட்களுக்கு முன்னாடி 16/2/2026 தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 27/2/2026 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். வட்டார கணக்கு உதவியாளர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிகாம் பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. டேலி படிச்சு முடிச்சிருந்திருக்கணும். MS office வந்து தெரிஞ்சிருந்திருக்கணும். 40 வயதிற்குள் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் 16,000 ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி: செயலாளர், மாவட்ட நலச்சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர் அலுவலக மேல்தளம், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பெருந்திட வளாகம், சிவகங்கை. தொலைபேசி எண் 04575240524. இந்த நம்பருக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி கேட்கணும்னாலும் கேட்டுக்கொள்ளலாம். சோ இதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா https://sivagangai.nic.in. So இந்த website link description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த அப்ளிகேஷன் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து ஒட்டணும். உங்களுடைய application name, father name, date of birth, உங்களுடைய ஏஜ், அதற்கு அடுத்தபடியாக என்ன படிச்சிருக்கீங்க, எஜுகேஷன் குவாலிபிகேஷன், அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய மார்க்ஸ், என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், current address, permanent address, experience, Aadhaar card number, phone number, email ID and priority கூறுறீங்க அப்படின்னா என்னென்ன ப்ரியாரிட்டி இருக்குன்னா டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கலாம், இல்லைன்னா மாற்றுத்திறனாளி இருக்கலாம், டிசர்டட் ஒய்ஃப் இல்லைன்னா டெஸ்டிடியூட் விண்டோவா எது வேணாலும் இருக்கலாம் சொல்லிக்காங்க. அதர் ப்ரிஃபரன்ஸ் கேட்டகரி டீடைல்ஸ் கொடுக்கறதுனால கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதோட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணா 2 passport size photo, date of birth, அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் தமிழ் வழியில படிச்சிருக்கக்கூடிய சர்டிபிகேட்டு, அதுக்கப்புறம் ப்ரூஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட், ஓட்டர் ஐடி, பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் Aadhaar card, ration card, community certificate, group A group B ஆபீசர்கிட்ட போயிட்டு நீங்க வாங்கியிருக்கக்கூடிய நான் என்ஓசி சர்டிபிகேட்டு, அதுக்கப்புறம் ஒரு உங்க இன்ஸ்டிடியூஷன்ல போயிட்டு கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கணும், கேரக்டர் கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி ஏதாவது நீங்க இருக்கீங்க அப்படின்னு டெஸ்டிடியூட் டிசர்டட் விண்டோ, ஸோ அதோட சர்டிபிகேட்டு, ஒர்க்கிங் எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட்டு, அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்டு, அதே மாதிரி ஸ்பெஷல் ரெக்கார்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட்டு, இது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி 27/2/2026க்குள்ள வந்து அனுப்பணும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 27/2/2026 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜஸ்ட் வந்து வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் இப்படி சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓபன் ஆயிடும். என்ன போஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா புறத்தொடர் பணியாளர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 10,592. இதுக்கான கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். 40 பேருக்கு மேற்பட்டவராக இருக்கிறதல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அளவு 4வது தளம் 1EF black, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ராணிப்பேட்டை. இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்பணும். ஸோ தொலைபேசி எண் 04172299347. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நீங்க திரையில வந்து பார்க்க போறது தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதையும் எப்படி வந்து ஃபில் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ, உங்களுடைய நேம் கேபிட்டல் லெட்டர், அதுக்கப்புறம் father husband name, date of birth, age, materials மேரிடா unmarried, டிவோர்ஸ்டா விண்டோவா டெஸ்ட் விண்டோவா அது, அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ் கேபிட்டல் லெட்டர் இருக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் எஸ் ஆ நோவா, அதுக்கப்புறம் உங்களுடைய mobile number and email ID, education qualification, அதற்கு அடுத்தபடியா அதர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதோட டீடைல்ஸ், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ், எந்த கம்பெனி, என்ன டெசிக்னேஷன், எந்த இயர் டு எந்த இயர், எவ்வளவு இயர்ஸ் மந்த் டீடைல்ஸ் கொடுக்கணும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஐ here by இந்த பாக்ஸ்ல உங்களுடைய நேம், இங்க சைன், இதெல்லாம் போட்டுட்டு 27/2/2026க்குள்ள வந்து அனுப்பணும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது மூன்றாவது மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். நண்பர்களே, இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டும் 1/4/2026 வரைக்கும் வந்து அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. ஹியூஜ் வேகன்சிஸ் ஆர்மி ரெக்யூர்மெண்ட் தான் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து திருச்சி லொகேஷனுக்கு ஒர்க்கிங் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட நோட்டிபிகேஷன் தான் இப்ப நீங்க திரையில வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ ஆர்மி ரெக்யூர்மெண்ட்டுக்காகத்தான் திருச்சி லொகேஷன் ஒர்க்கிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதுல வந்து அக்னிவீர் ஜென்ரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்திருக்கணும், 45% மார்க் இருக்கணும். ஸோ ஏஜ் 17ல இருந்து 22 வயசுக்குள்ள இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அக்னிவீர் டெக்னிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா 10th +2 வந்து முடிச்சிருக்கணும், 50% மார்க். இல்லை 10th +2 முடிச்சு இல்லைன்னா அதுல பிசிக்ஸ் எடுத்து படிச்சிருந்துருக்கணும், இல்லைன்னா 10th முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. 17 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா அக்னிவீர்லேயே வந்து கிளர்க்கு, ஸ்டோர் கீப்பர், டெக்னிக்கலுக்கு வந்து 10th +2 முடிச்சு 60% மார்க். அதற்கு அடுத்தபடியாக 17 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். அக்னிவீர் டிரேட்ஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்திருக்கணும், 17 வயசுல இருந்து 22 வயசு வரைக்கும். இல்லைன்னா 8th pass பண்ணியிருந்தாலே போதும், 17 வயசுல இருந்து 22 வயசு வரைக்கும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கான பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ஸோ உங்களுக்கு வந்து ஹைட் வந்து 166 இருக்கணும், அக்னிவீர் 165 இருக்கணும், அக்னிவீர் கிளர்க் ஸ்டோருக்கு 162 இருக்கணும், செஸ்ட் நார்மலா வந்து 77, எக்ஸ்பென்ஷன் வந்து 5 இருக்கணும். ஸோ ஹைட் வேரியேஷன் நீங்க வந்து டீட்டெயில்ஸ்க்கு வெயிட் வந்து எவ்வளவு இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுக்கான பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. ஐ சைட்டு அதே மாதிரி வந்து ட்ரிபிள்ஸ் ரீஜனல் ட்ரிபிள் ஏரியாஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்சென்டிவ்ஸ் அவைலபிள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி செலக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இருக்குது. ஒன் பை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா 13,000 இருக்கும். இன்ஹேண்ட் 21,000 இருக்கணும். கான்ட்ரிபியூஷன் 9,000 9,000 இருக்கும். செகண்ட் இயருக்கு 33,000, தேர்ட் இயருக்கு வந்து 36,500, ஃபோர்த் இயருக்கு வந்து 40,000 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அப் டு 10.4 லேக்ஸ் வரைக்கும் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது, பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈஸ்ட் வெஸ்ட் நார்த்னு சொல்லிட்டு ஸ்டேட் உடைய வேகன்சிஸ் லிஸ்ட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஹியூஜ் வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணி இருக்குது நண்பர்களே. அதனால வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ஒன்லி 17 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். 10th +2 முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒர்க்கிங் லொகேஷன் திருச்சின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போற நான்காவது டிஸ்ட்ரிக்ட் நாமக்கல். ஸோ நாமக்கலுக்கு இந்த நோட்டிபிகேஷன் ஜஸ்ட் வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் இப்படி வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 12/2/2026 வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20/2/26 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பதிவுறு எழுத்தர் கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். 15,900 முதல் 58,500 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஜென்ரல் கேட்டீங்கன்னா 18 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும் விண்ணப்பம். பிற்படுத்தப்பட்ட 18ல இருந்து 34, மிகவும் பிற்படுத்தப்பட்டனா 18ல இருந்து 34, ஆதி திராவிடனா 18ல இருந்து 37, மாற்றுத்திறனா 18 வயசு நிரம்பியிருந்தாலே போதும், முன்னாள் ராணுவத்தினருக்கு 18 வயசு நிரம்பியிருந்தாலே போதும் வந்து சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியே அனுப்ப வேண்டிய முகவரி ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம், பின்கோடு 637211. அப்ளிகேஷன் ஜஸ்ட் இதுல வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியே நம்ம பார்க்க போற ஐந்தாவது டிஸ்ட்ரிக்ட் கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்தோட ஒரு நோட்டிபிகேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து 27/2/2026 குக்கிங் சமையல் உதவியாளர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த மாவட்டம், ஊராட்சி ஒன்றியம், விண்ணப்பிக்கும் பள்ளி. ஸோ உங்களோட பெயர், தந்தை பெயர், mobile number, current address, permanent address, எந்த ஊராட்சி, நகராட்சி, என்ன கல்வி தகுதி, பிறந்த தேதி மற்றும் வயது, ஜாதி, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி இல்லையா, ஆதரவற்ற உதவியா இல்லையா, எந்த பணியிடம் கோரும் மையத்தின் பெயர், பள்ளியின் பெயர். ஸோ அதே மாதிரி அந்த பள்ளிக்கு உங்களுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணா, உங்களோட பள்ளி மாற்றுச் சான்றிதழ், 10th, அதுக்கப்புறம் குடும்ப ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், சிக்னேச்சர், 4 இடம். ஸோ இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியே நம்ம இன்னைக்கு பார்க்க போற கடைசி மாவட்டம் ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து 2 நோட்டிபிகேஷன் ஓப்பனிங்ல இருக்குது. ஒண்ணு வந்து அக்ரிகல்ச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல. ஸோ இந்த அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜென்சி ரிலேட்டட்ல வந்து இருக்குது. அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி இந்த போஸ்டிங்ஸ் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து 25/2/2026க்குள்ள வந்து விண்ணப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. 45 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டிகிரி ஹோல்டரா இருக்கணும். அனுப்ப வேண்டிய முகவரி இங்க வந்து இருக்குது. ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா திட்ட இயக்குனர், வேளாண்மை இணை இயக்குனர், வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகாமை, வேளாண்மை துணை இயக்குனர் அலுவலகம், உழவர் பயிற்சி நிலையம், திண்டல் மேடு, வித்யா நகர், திண்டல், ஈரோடு 638 012 தொலைபேசி எண் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு போஸ்டிங்ஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூலகர் மற்றும் காப்பாளர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 7,700ல இருந்து 24,700 சம்பளம் பொதுப்பெட்டி வந்து கொடுத்திருக்காங்க. பணியமர்த்தப்படும் லொகேஷன் திண்டுக்கல் ஈரோடு மாவட்டத்துக்கு தான் கொடுத்திருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து 32 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிசி எம்பிசி இருந்தீங்கன்னா 34 வயசுன்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா 37 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 23/2/2026. அனுப்ப வேண்டிய முகவரியும் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குது. ஸோ இதே இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. கீழேயே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்திருக்கோம். அதுல முதல்ல நம்ம பார்த்தது சிவகங்கை மாவட்டம், இரண்டாவது பார்த்தது ராணிப்பேட், மூணாவது பார்த்தது புதுக்கோட்டை, நான்காவது நாமக்கல், ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டம், ஆறாவது டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். இன்னைக்கு இந்த 6 மாவட்டங்களுக்கு வந்திருக்கோம். இந்த 6 மாவட்டத்துடைய டிஸ்ட்ரிக்டுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனே இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலா இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com அல்லது naveen99650@gmail.com இந்த 3 மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.